ஜெபத்தினுடைய வல்லமையை குறித்து நான் கொஞ்சம் உங்க கூட என்ன பண்றேன், பேசும்படியாய் விரும்புகிறேன். கவனியுங்கள். டேவிட் லிவிங்ஸ்டன் முதல் ஆப்பிரிக்க மிஷினரி. அவர் அந்த ஆப்பிரிக்காவுக்கு போகும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாரும் பார்பாரியன்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதர்களை கொன்று தின்னும் நர மாமிச பட்சிகள், காட்டு மிராண்டிகள். அந்த இடத்துக்கு அவர் என்ன பண்றாரு, போறார். அவர் எப்போ ஒப்பு கொடுத்தார் தெரியுமா? சின்ன வயசுல அவங்க சர்ச்சில் பியானோ வாசிப்பாங்களாம். பியானோவுக்கு கிளீன் பண்றதுக்கு ஒரு பையன் இருப்பானா ஹெல்ப்பருக்கு. அந்த ஹெல்ப்பராக இருந்தவர் தான் யாருன்னா லிவிங்ஸ்டன்னா. அவங்க பாஸ்டர் கேட்டாராம், ஆப்பிரிக்காவுக்கு யார் மிஷினரியா போறா? யாரும் கை தூக்கலையா. சின்னதாக இருந்த லிவிங்ஸ்டன், டேவிட் லிவிங்ஸ்டன், நான் போறேன்னாராம். அப்போ அவர் சொன்னாராம் அவங்க பாஸ்டர், நீ டாக்டருக்கு படி, டாக்டருக்கு படித்து அந்த ஊரில் போய் மெடிசன் மூலியமா ஆண்டவருக்கு நீ என்ன பண்ணலாம், ஊழியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். உடனே இவர் படித்து டாக்டர் ஆயிட்டார். அந்த ஊருக்குள்ளே என்ன பண்ணுறாரு, போறார். மனைவி பிள்ளைகளை அடுத்து பயங்கரமாக த்ரெட்டனிங். அதாவது உள்ளே போனவங்க உயிரோட திரும்பி என்ன பண்ண முடியாது, கொன்று தின்னுருவாங்க. அதுவும் வெள்ளைக்காரங்கன்னா விடவே மாட்டாங்க. அந்த கறி நல்லா இருக்குமா என்னன்னு எனக்கு தெரில, விட மாட்டாங்க அவங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே ஊழியம் பண்ணி பண்ணி இவர் கூட ஒரு கூட்டம் சேருது, ஒரு டீம். இவங்க ஒரு காலனி, குடியிருப்பு வாசியாய் ஒரு காலனியில் வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலனிலாம் அப்படியே ஒரு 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 கோட்ரஸ் மாதிரி வச்சிங்களேன், எல்லாரும் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க. திடீர்னு ஒரு ட்ரைபல் சீஃப் வந்தாராம். ஒரு காட்டு மிராண்டிக்கு கூட்ட தலைவன் வந்தாராம். ரொம்ப கொடூரமாக டேவிட்டை மிரட்டினாராம், டேவிட் லிவிங்ஸ்டனை. இன்னைக்கு நைட்டு நான் வருவேன், நீங்கள் எல்லாரும் ஊரை காலி பண்ணிட்டு போயிடணும், இல்லைன்னா உங்கள் எல்லாரையும் ஒருத்தர் விடாமல் சின்ன குழந்தைங்க முத கொண்டு நான் கொன்னுருவேன்னாராம். இவருக்கு ஒரு பக்கம் பயம்தான், டேவிட் லிவிங்ஸ்டன் நான் மட்டும் உயிர் போனால் பரவாயில்ல, என்னை நம்பி இருக்கிறவங்க போகக்கூடாது என்று சொல்லி பயத்தோடு அன்னைக்கு நைட்டெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டெல்லாம் தூக்கம் வருமா இப்படி யாராவது சொல்லிட்டு போனா? தூங்கவே இல்லை. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒன் வீக் ஆச்சு. கொல்லுவேன்னு சொன்ன அந்த ஆள் என்ன பண்ணல, அந்த காட்டுவாசி தலைவன் வரல. கவனிங்களேன், இப்போ தான் வெளியே போகிறாங்க எல்லாரும், தைரியமாக வெளியே போகிறாங்க. இவர் தான் டேவிட் லிவிங்ஸ்டன். வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காட்டுவாசி தலைவன் டேவிட் லிவிங்ஸ்டனை பார்த்துட்டு இது வரைக்கும் மிரட்டினவன் இப்போ பயந்து ஓரமாக ஒதுங்கி போகிறாராம். இவருக்கு ஒன்றுமே புரியல. டேவிட் லிவிங்ஸ்டன் அந்த பாஸ்டர் கூப்பிட்டாராம், இங்கே வாங்க சார், ஏன் என்ன என்னை பார்த்துட்டு இப்படி ஒதுங்குறீங்களே, என்ன? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க. இல்லை என்னை கொல்லுவேன்னு சொன்னீங்களே அன்னைக்கு நைட்டு, ஒன் வீக் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு கேட்டாராம்.
நான் அன்னைக்கு நைட்டு வந்தேன், ஆனா உன் வீட்டை சுற்றிலும் கவனிங்க முப்பத்தி ஒன்பது ராட்சதர்கள் நின்று கொண்டிருந்தார்கள் கோபமா. எத்தனை ராட்சதர்கள்? Thirty nine giants were surrounding your house. ரொம்ப கோபமா நின்றுட்டு இருக்காங்களாம். அவங்க எங்களை விட பெருசா இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தாலே பயமா இருக்கியா, யார் யா அதுன்னு கேட்டாராம். டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு புரிஞ்சிருச்சு, வந்த யா எல்லாரும் எல்லாரும் யாருங்க? தேவனால் அனுப்பப்பட்ட. ஆறு மாசம் இப்படியே ஓடுச்சு. ஆறு மாசம் கழிச்சு டேவிட் லிவிங்ஸ்டன் ஸ்காட்லாண்டுக்கு இருக்க ஒரு சர்ச்சைக்கு போறார். போயிட்டு தன் ஊழியத்தை குறித்து சொல்லுகிறார். ஊழியத்தில் வந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்றார். தேவன் செஞ்ச அற்புதத்தை சொல்றார். அந்த காட்டுவாசி தலைவன் ஆண்டவர் என்ன பண்ணாராம்? ஏற்றுக்கொண்டாராம். இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை டேவிட் லிவிங்ஸ்டன் சொல்லும்போது முப்பத்தொன்பது ராட்சதர்கள் அன்றைக்கு இரவு எங்க வீட்டுல வந்து சுத்தி எங்களை பாதுகாத்தார்கள். அதை பார்த்து அந்த ஊரே இன்னைக்கு எங்களை பார்த்து என்ன பண்ணுது? உடனே அந்த சர்ச்சில் இருக்க செக்ரட்டரி என்ன பண்ணாராம், டேவிட் டேவிட் ஒரு நிமிஷம், அந்த முப்பத்தொன்பது ராட்சதர்கள் உங்க வீட்டை பாதுகாத்தாங்கன்னு சொன்னீங்களே, அந்த டேட்டை சொல்ல முடியுமா, ஞாபகம் இருக்கான்னு கேட்டாராம். டேவிட் லிவிங்ஸ்டன் சொன்னாராம், எஸ், எப்படி மறக்க முடியும், நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையே, ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்த்துன்னாராம். என்ன டேட்டா? உடனே நம்ம இப்போ அனௌன்ஸ்மெண்ட் டைரி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இந்த மாதிரி ஒரு டைரியை எல்லா சர்ச்சிலும் மெயின்டைன் பண்ணுவாங்க. என்னென்ன இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணல இந்த இந்த கிழமையில இந்த தேதியில். அதே போல் அந்த செக்ரட்டரி ஜான்வரி இருபத்தி ஆறாம் தேதி ஸ்காட்லாண்டில் அவருக்குள்ள ஒரு எண்ணம், நம்ம சர்ச்சிலிருந்து ஒரு மிஷினரி அனுப்பணுமே ஆப்பிரிக்காவுக்கு, அவருக்காக ஜெபம் பண்ணலாம், இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாங்க, நம்ம எல்லாரும் ஆப்பிரிக்காவில் இருக்கிற நம்ம மிஷினரிக்காக நைட் ப்ரேயர் பண்ணலாம். என்ன ப்ரேயருங்க? நைட் ப்ரேயர் பண்ணலான்னு. கரெக்டாக எத்தனை பேர் வந்தாங்களாம் தெரியுமா? முப்பத்தொம்போது பேர் ஜெபம் பண்ண வந்தாங்களாம் அன்னைக்கு நைட். எத்தனை பேர் வந்தாங்களாம்? டேவிட் லிவிங்ஸ்டன் வீட்டை சுற்றி எத்தனை பேர் நின்றுட்டு இருந்தாங்களாம்? ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய ராட்சதர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். A praying, each and every praying man is a spiritual giant. பிசாசு அவங்கள பார்த்து என்ன பண்ணுவான்? கவனிங்களே, ஸ்காட்லாண்டில் அதே ஜான்வரி இருபத்தாறாம் தேதி இவருக்காக முப்பத்தொம்போது பேர் ஜெபம் பண்ணனால அன்னைக்கு நைட்டு கொல்ல வந்த அந்த வீட்டை முப்பத்தொம்போது ஏஞ்சல்ஸ் ராட்சதர்களை வைத்து கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களை, இப்ப சொல்லுங்க, ஜெபத்துக்கு வல்லமை இருக்கா இல்லையா? ஸோ நீங்கள் ஆண்டவரை ப்ரேயரில் நீங்கள் அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய லுக்கு, இன்னைக்கு சில பிரச்சனை எல்லாம் உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. சிலதெல்லாம் பார்த்தா நமக்கு என்ன வருது? இப்போ பயம் வருது, ஐயோ இந்த பிரச்சனை எப்படி முடியுமா? அதனால நம்ம ஃபர்ஸ்ட் லுக் என்னன்னா லுக் அப். வாசிக்கலாம்.